பெண்களை, தமிழ்நாட்டு பெண்களை,
கொஞ்சம் இருக்குடா, அம்மா தெரியல.
பெண்களுடைய ஒழுக்கத்தை, கற்பை கொச்சைப்படுத்தும், மானபங்கப்படுத்தும் ஈனப்புத்திக்கு சொந்தக்காரர் தான் அன்றைய அந்த காலத்திலே கருணாநிதி. கெட்ட வார்த்தை என்றால் சட்டப்பேரவையிலேயே கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் கெட்ட வார்த்தையிலே பெண்களை பற்றி பேசுவார், கேவலமாக பேசுவார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நீங்கள் தமிழறிஞர், இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உங்கள் வாயிலிருந்து வருது, இது நியாயமில்லை என்று சொல்லுவார். கவலைப்பட மாட்டார் அந்த கருணாநிதி. அப்படி தமிழ் மொழியை காத்த, தமிழ் மொழிக்கு முதன் முதலாக பல்கலைக்கழகத்தை தஞ்சையிலே கொண்டு வந்து தமிழினத்துக்கு பெருமை சேர்த்த பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய படங்களிலெல்லாம் அந்த வசனங்கள், பாடல்கள் எல்லாமே ஒழுக்கத்தை போதிப்பதாக, தாய் குலத்தை கடவுளை போன்று நினைப்பதாக, தாய் குலத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த பாடல்களை பட்டி தொட்டி மக்களெல்லாம் கேட்டு கேட்டு தமிழ்நாடே ஒரு ஒழுக்க நாடாக மாற்றிய பெருமை இரட்டை இலை சின்னத்தின் சொந்தக்காரர் புரட்சி தலைவரை சாரும். ஆனால் அவர் வழியிலே பொன்மன செல்வி அம்மா அவர்கள் மென்மேலும் அதை மெருகேற்றி தாய் குலத்துக்கு அளவு கடந்த ஆட்சி மூலமாக சலுகைகளை செய்தார். அன்னை தெரசா பாராட்டிய அந்த தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து தாலிக்கு தங்கம் முதல் தாய் குலத்துக்கு அளவு கடந்த முக்கியத்துவத்தை தந்தார் பொன்மன செல்வி அம்மா அவர். அவர் இருவர் வழியிலே தமிழ்நாட்டை நாலரை ஆண்டு காலம் ஆண்ட எடப்பாடியார், தமிழினத்தினுடைய தானை தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆண்ட காலம் அற்புதமான காலம், தாய் குலத்துக்கு ஒரு பெரிய விடிவெள்ளியாக இருந்த காலம் என்று பாராளுமன்றத்திலேயே டெல்லியிலேயே மந்திரிகளே பாராட்டக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஆட்சியை நடத்தினார். ஆனால் அந்த நிலையெல்லாம் மாறி ஒழுக்கக்கேடாக மக்களை மானபங்கப்படுத்தக்கூடிய அளவிற்கு தாய்க்குலத்தினுடைய ஒழுக்கத்தை பண்பை குறை சொல்லி சுட்டிக்காட்டி கேவலப்படுத்துகிற இந்த உதயசூரியனுக்கு பாடம் புகற்ற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அந்த நிலை கட்டாயமாக வரும். இருபத்தி ஆறிலே எடப்பாடியார் ஆட்சி மீண்டும் மலர்ந்து கட்டாயமாக தமிழ் குணம், தமிழ் இனம், தாய்க்குலம், பெண்களுக்கு பெரிய உயர்வுகளை எடப்பாடியார் தருவார் என்பதை கூறுகிறேன்.